ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாருங்க. அந்த அரசர் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து மனைவி இல்லை, குழந்தைங்க இல்லை, யாருமே இல்லை. அவர் ஒரு அனாதை அப்படின்னுட்டு சொல்ல முடியாது, ஒரு பெரிய அரசர் தான். இருந்தாலும் அவர் அனாதை தான். ஏன்னா யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கு வேற வயசாயிட்டே போச்சு. அதனால அடுத்த அரசர் யாரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதவியை கொடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு வாரிசு இல்லை. அப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் அரசர்கிட்ட வந்து அப்படியே நைஸாக பேசி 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 ரொம்ப அப்படியே ஐஸ் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அரசருக்கு தெரிஞ்சிருச்சு, ஆஹா இவங்க எல்லாம் ஐஸ் வைக்கிறத பார்த்தா அடுத்தது நம்மளை யாரை அரசராக்குறான் அப்படிங்கிறதுக்காக சும்மா வந்து ஐஸ் வைக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அந்த நாட்டு மக்களுக்கு அவர் வந்து ரொம்ப நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா, அரசரே ஒரு நல்ல ஆளை வச்சுட்டு போயிடணும், அவருக்கு பிறகு அவரே ஒரு நல்ல ஆளை வச்சு நல்லா சிந்திச்சு தான் வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசையில அவரு அவர் கையிலேயே ஒப்படைச்சிட்டாங்க. நீங்களே ஐயா, நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஆள் வரணும், நீங்க இருக்கிற வரை நல்ல ஆட்களை தான் நீங்க பார்த்து எங்களுக்கு வச்சிருந்தா நீங்க உங்க ஆயுசு முடியணும், அது வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த ஆட்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்துச்சு அரசர் மேல. உடனே அரசர் பார்த்தாரு, அவருக்கு கீழே மூணு மந்திரிங்க இருந்தாங்க. இந்த மூணு மந்திரியில எவன் ரொம்ப நம்மள விசுவாசமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சாரு. அவனுன்னு பார்த்தீங்கன்னா முந்திய விட ரொம்ப செக் பண்ணாங்க. நம்ம ஆளுகளுக்கு நடிக்கையா தெரியாது. அவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவன் மாதிரி, ஐயோ அரசே அப்படி இப்படி இப்படின்னு அவர் தெரிஞ்சிருச்சு. ஆஹா சரி, இவனு நம்மள்கிட்ட யார் அரசரா ஆக்கணும்னு சொன்னதுல இருந்து இவனு ஆஹா இவனு ரொம்ப மாற்றங்கள் தெரியுது, அதனால இவனுக்கு எல்லாத்துக்கும் அரசர் என்ன மட்டும் பார்க்க மக்கள் எல்லாத்தையும் பார்க்கணும், உண்மையா இருக்கிற மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கணும், இவனுக்குள்ள ஒரு போட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிமார்களை கூப்பிட்டு என்ன சொன்னாரு, ஆளுக்கு ஒரு சாக்கு பெரிய கோணி கையில கொடுத்தாரு. கொடுத்து இந்த கோணி நிறைய பழங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா எ- எவ்வளவு பழம் கொண்டு வரணும்னு சொல்லலை, எதுக்குன்னு சொல்லலை, என்ன ஒன்றும் சொல்லலை, பழங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு சாக்கு பைய கையில கொடுத்துட்டாரு. உடனே மொத உள்ளவன் பார்த்தான், ஐயோ அரசர் வந்து நல்லா சாப்பிடணும், நம்ம அரசர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் கொஞ்சம், காய் த நல்ல பழங்கள் கொஞ்சம் மேலே, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய் வெட்டு காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் காய், அதுக்கப்புறம் நல்ல காய், அப்புறம் எல்லா பழங்கள்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல சத்து உள்ளதாக நம்ம அரசர் சாப்பிடணும். எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்களோ சொல்லலை, ஆனால் நம்ம எது கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அரசருக்கு அப்படின்னு சொல்லி அவன் பெஸ்ட்டாக பண்ணான்.
ரெண்டாவது உள்ளவன் என்ன பண்ணா, ஐயையோ நம்ம அரசர் வந்து நம்மளை எங்க பழத்தை எங்க பார்க்க போறாரு, மூடையை தானே நிறைக்க சொன்னாரு, நம்ம வந்து சும்மா வேண்டாம் இது இது எதுக்கு போட்டு காசை செலவு பண்ணி எதுக்கு இவருக்கு நம்ம இது காமிக்கணும், கணக்கு காமிக்கணும், பழங்கள் வாங்கிட்டு வந்தோன்ட்டு மூடை நிறைஞ்சிருக்கணும், அவன் எங்க மூடையை நிறைச்சிருப்பான், நம்ம நிறைச்சி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தையில போய் கெட்ட கெட்ட பழங்கள் எல்லாமே நல்ல அழுகுன பழம், மேலே மட்டும் நல்ல பழத்தை வச்சுட்டு மீதி எல்லாம் கெட்ட பழங்கள், வெயிட்டான பழங்கள் அப்படி எடுத்து போட்டு கொண்டு வந்தான். மூணாவதுக்காரன் யோசித்தான், ஆஹா நம்ம அரசர் வந்து எந்த பழம் வெயிட்டாக இருக்குன்னு பார்ப்பாரு, நம்ம தான் இதில் ஜெயிச்சு அவர்கிட்ட எப்படியாவது அரசர் பட்டத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூளை கட்டவன் என்ன பண்ணா, நல்லா கீழே எல்லாம் கல் மண் எல்லாம் வெயிட்டான பொருளை வச்சுட்டு மேலே மேலே மட்டும் பழங்களை வச்சு வந்துட்டான். வந்து மூணு பேரும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அரசர் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வைக்கிறார், இந்த பழங்களை யாரும் என் யார் கொண்டு வந்த பழங்கள் எனக்கு வேண்டாப்பா, நீங்கள் இந்த பழங்களை வச்சு ரெண்டு மாதம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ரூம், ஜெயில் மாதிரி ஒரு ரூமில் போட்டாச்சு. இந்த பழங்களை வச்சு நீங்கள் ரெண்டு மாதம் சாப்பிடணும், யார் ஒழுங்காக சாப்பிட்டு வாரீங்களோ அவங்களுக்கு தான் நான் அரசர் பட்டம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இவனு உடனே பார்த்தானுவே ரெண்டு மூணு வரையும் யார்கிட்ட எதுவும் சொல்லலை, மூணு வரையும் கொண்டு ஜெயிலில் அடைச்ச மாதிரி ரூமில் போட்டாச்சு. முதல் உள்ளவன் பார்த்தீங்கன்னா நல்லா பழம் பழமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அந்த ரெண்டு மாதம் வரை சாப்பிட்டு நல்லா புஷ்டியாக நல்லா அழகாக நல்லா அவனுக்கு அவ்வளோ பழம் இருந்துச்சு, அந்த ரெண்டு மாதத்துக்கு ஏற்ற பழம் இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தான். ரெண்டாவது உள்ளவன் பார்த்தீங்கன்னா அழுகுன பழத்தை கொடுத்து ரெண் கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு என்னாச்சு, வியாதிப்பட்டு வியாதியாகி ஆமாடே ஆத்தாடே அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சு அரசர்கிட்ட சொல்லிட்டான். மூணாவது உள்ளவன் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ஒரே நாள் ஒரு அது திங்கு திங்கிறதுக்கும் இல்லாமல் அதை இல்லை அழுவி போன பழம், அது மீதி எல்லாம் கல் குப்பை மண். அவனுக்கு அப்படியே நான் நான் செத்து போவேன் அரசே, நான் வச்சதே இதுதான், எனக்கு முடியல அப்படின்னுட்டு சொல்லி அவனும் அவனும் பின்வாங்கி போயிட்டான். அரசர் வந்து அந்த மூணு ரெண்டு பேரும் சொல்லிட்டானுமே, இவன் வந்து ரெண்டு மாதம் நல்லா புஷ்டியாகி நல்லா இருந்தான். ஆனால் அவனுக்கு தெரியாது இவங்களாம் இப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஏன்னா அவன் வந்து ரெண்டு மாதத்துக்குரிய பழம் இருக்கிறதுனால அதை வச்சு அதை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட எதுவுமே சொல்லலை, சாப்பிட்டுட்டு இருக்கான். ரெண்டாவது காரன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கொஞ்ச நாளில் அவனுக்கு இதாயிட்டு அவன் ஐயையோ அரசர் இதுக்கு மேலே எனக்கு முடியாது, நான் அழுகுன பழத்தை வாங்கிட்டு வந்து என்னால் முடியாது, நான் செத்து போவேன், நான் வந்துடுறேன்ட்டு அவன் தோற்று போயிட்டான். ஒரு பத்து நாளில் தோத்துட்டான்.
மொத உள்ள மூணாவது காரன் என்ன பண்ணா, மொத நாளே அவன் எல்லாம் அழுகுன பழம், அரசே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த ரெண்டு பேரும் போனது தெரியாது. மூணாவது காரன் ரெண்டு மாசம் கழிச்சு அரசர் சொன்ன டேட்டில் வாரான். ஐயா நான் பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசர் பார்க்கற மந்திரி நல்லா புஷ்ஷுன்னு வெளியே வர்றாரு. உடனே அரசர் கேட்டாரு, ஐயா நீ என்ன பண்ண அப்படின்னு. அரசே நான் உங்களுக்கு நல்லா நல்லா நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி விலை கூடுன பழமா நான் நல்லதா கொண்டு வந்தேன். ஆனா நான் உங்களுக்கு தான் அரசே கொண்டு வந்தேன். ஆனா நீங்க என்னையே சாப்பிட வச்சுட்டீங்களா அரசே, போங்க அரசே, என்ன அரசே உடனே சொன்னா, நீ உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா அது என்ன நீ நல்லா பார்க்கணுன்னுட்டு பண்ணா உனக்கு தான் இந்த அரசர் பட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம தசம பாகம் கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம காணிக்கை படைத்தாலும் சரி, நல்லதா படைக்கணும். நம்ம சர்ச்சுக்கு கொடுக்கும்போது நல்லதா படைக்கணும், எப்பவுமே கெட்டு போனது படைக்கக்கூடாது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும், நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டதுதான் நடக்கும். இந்த கதையில இருந்து நம்ம ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடணும், நம்ம யாருக்கும் நல்லது செஞ்சோன்னு வைங்களேன் நம்மளுக்கும் நல்லது நடக்கும். நம்மளுக்கு கெட்டதான் செஞ்சோன்னு வைங்களேன் நம்மளுக்கு கெட்டதுதான் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனையோ சூழ்நிலைகள் வந்திருக்கு. அடி மட்டத்துல அடிஞ்சு போய் ஐயோ ஒண்ணு இல்லையே நான் ஆவேன். அந்த நேரம் யாராவது என்ன தூக்கி விட்டுருவாங்க. அப்படிதான் நிறைய விஷயம் நான் அதனால நிறைய நான் எனக்கு தெரியாமே நான் நல்லது நிறைய பண்ணியிருக்கேன். அதனால ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு போஷிக்கார் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். அதே போல சின்ன வயசுல சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்லதே நினை நல்லதே செஞ்சாதான் நல்லது நடக்கும். பிள்ளைகளா கெட்டது நினைக்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் கெட்டதா நினைக்கும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி நம்ம க ஆண்டவருக்கு படைக்கிறது கடவுளுக்கு படைக்கிறது எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுத்தாதான் ஏசப்பா நம்மளுக்கும் பெஸ்ட்டாக தருவாங்க. நம்ம ஒஸ்ட்டாக கொடுத்தோம்னா நம்மளுக்கும் ஒஸ்ட்டாக தான் நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும். அதே மாதிரி யாராவது பக்கத்தில் ஏதாவது காய்கறியோ ஏதோ கேட்டாங்கன்னா நல்லா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. அதுக்கு நல்லா இல்லாததை பிறக்கி பிறக்கி நல்லா இல்லாததை பார்த்து இருந்தாங்க அப்படின்னு கொடுக்கவே கூடாது. நான் யார் யாராவது ஏதாவது நான் செஞ்சேன்னு வைங்களேன், பலகாரம் வீட்டில் ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா அதில் வந்து நல்லா என்னைக்கு டேஸ்ட்டாக செஞ்சுருந்தேனோ அதை எல்லாருக்கும் கொடுப்பேன். பக்கத்தில் நல்லா இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு கொடுப்பேன். நல்லா இல்லைன்னு வைங்களேன் அதை நான் கொடுக்கவே மாட்டேன். உயிரே போனாலும் வந்து கேட்டால் கூட அதை நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நல்லா இல்லைன்னு தெரியும், எதை சொல்லிடக்கூடாது, நல்லா இல்லாததை கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அது மாதிரி எதை கேட்டாலுமே பெருசாக தக்காளி பழம்னாலும் சரி வெங்காயம்னாலும் சரி அப்படி பெருசு பெருசாக பார்த்து நல்லது தான் கொடுப்பேன். நம்ம எப்படினாலும் செஞ்சுக்கலாம், கேட்குறவங்களுக்கு நம்ம நல்லா தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பெருமைக்காக சொல்லலை, இப்படி தான் இருக்கணும். நம்மகிட்ட ஒருத்தங்க உதவி அப்படின்னு கேட்கும்போது நம்ம நல்லா நல்லா கொடுத்தாதான் அது வந்து அவங்களுக்கு அதுக்குன்னுட்டு அதே பழக்கமாயி செல்லவங்க இருப்பாங்க. ஐயோ இவட்ட போனால் நல்லா நல்லா தருவா, வாசிலேயே பிழைக்கிறாங்க ஆட்களுக்கு கொடுத்துறாதீங்க. ஏதோ ஒரு எப்போவோ ஒரு உதவி அப்படிங்கிறது இருக்கு சரியா. அதனால ஐயோ, இவ ஒருத்தி வந்து வச்சிருக்கா பாரு. ஆமா, எல்லாத்தையும் கொடுத்து கொடுக்க கொடுக்க சொல்றா. ஐயோ, ஒரு வாட்டி கொடுத்தா ப வந்துக்கிட்டே இருப்பாளோ அப்படின்னு. இதுதான் உலகம். ஆனா யாருக்கு கொடுக்கும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு தெரியும். ஓகே, பாய்.